பாட்டு முழங்க ஆரம்பிச்சிருச்சு. எத்தனையோ இடத்துல நாங்க கலியா எங்களோட பெருநாளை கொண்டாடின எப்படின்னா ரட்டினா போட்டு பானகுருஸ் அனுப்பி என்பார்கள். இதுதான் எங்கட பெருநாள். நாங்களும் அவங்களுக்கு ஒத்து போறதுக்கு தான் நினைக்கிறோம். ஆனா எங்கட வாயிலிருந்து அந்த ரட்டினா வெடிக்கிறதுக்கு பதிலா அல்லாஹு அக்பர் தக்பீர் வந்துச்சுன்னா அல்லாஹ் எவ்வளவு சந்தோஷப்படுத்திவான். அந்த ஒவ்வொரு வார்த்தைக்கும் எங்களுக்கு சுவனத்துல ஒரு மாளிகை அல்லது சுவனத்துல ஒரு மரம் நட்டப்படுதே மேலானவர்களே. அதை இழந்துட்டாங்க இதை போட்டு. இதுதான் எங்கட பெருநாள். நாங்களும் பழகிக்கிற இதுக்கு தான் அன்பானவர்களே. அதனால வார விடுமுறையில எங்களை வீணடிச்சிடாதீங்க, உங்களோட பணங்களை வீணாக்கிடாதீங்க. மாஷா அல்லாஹ் சதக்கா கொடுக்கலாம். எவ்வளவு ஏழை எளியவங்க இருக்கிறாங்க. உங்களுக்கு நீங்க 50,000 செலவழிச்சு ஏதாவது ஒரு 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 இடத்துக்கு போக நினைச்சிருக்கிறீங்க, அது அனாச்சாரம் நிறைஞ்ச இடம் நீங்க பிறங்குறீங்களா? இந்த 50,000 கொண்டு போயிட்டு உங்களோட குடும்பமா சேர்ந்து சதக்கா செஞ்சு பழகுங்க. ஏழைகளுக்கு கொடுத்து பழகுங்க, இல்லாதவர்களுக்கு கொடுத்து அவங்க சந்தோஷம் அடைகிறத பார்த்து நீங்க மகிழ்ச்சி அடைங்க. மறுமையில பெரிய லாபங்களை பெற்றுக் கொள்வீங்க. மேலானவர்களே, அந்த சதக்கா உங்களை வீணாக்காது. ரெண்டு விஷயத்துல உங்களுக்கு உதவி செய்யும். முதலாவது, அல்லாஹ்வுடைய கோபத்திலிருந்து இந்த மனிதனை பாதுகாத்திடும். அஸ்ஸதகத்து சதகத்து சிர் துத்ஃபியு கலப ரப்னாக நபி அவங்க இரகசியமாக கொடுக்கிற தர்மம் அல்லாஹ்வினுடைய கோபத்தை அணைச்சிடும். இங்க மட்டும் இல்ல மேலானவர்களே, உலகத்துல அல்லாஹ்வுடைய கோபம் வாரதும் அதுவும் தனியும், மறுமையில மஹ்ஷர்ல நான் எல்லாரோடையும் அல்லாஹ் கோபம் அடைஞ்சிருப்பான். எந்த அளவுக்குண்டா நபிமார்கள் கூட சொல்லுவாங்க, இன்றைக்கு நாங்க அல்லாஹ் இடத்துல பேசுறதுக்கு தைரியம் இழந்திருக்கிறோம். ஏன்? அல்லாஹ் என்னோடையும் கோபம் அடைஞ்சிருக்கிறானோ தெரியாதுன்னு நபிமார்கள் கூட மக்களிடத்துல கைவிடுவாங்க, மக்களை கைவிட்டுடுவாங்க. அல்லா இடத்துல பரிந்து பேசுறதுக்கு தயாராகாத அளவுக்கு அல்லாஹ்வுடைய கோபம் அதிகரிச்சிருக்கிற அந்த நேரத்துல யார் இரகசியமாக தர்மம் கொடுத்தாங்களோ அவங்க அல்லாஹ்வுடைய கோபத்துல இருந்து பாதுகாக்கப்படுவாங்க. இது முதலாவது. ரெண்டாவது மேலானவர்களே, உலகத்துல நிறைய நாங்க நோய்களுக்கு ஆளாயிருக்கிறோம், சிக்கிருக்கிறோம். நிறைய உடம்புல பல வகையான நோய்கள், நிறைய மாத்திரைகள் நாங்க பாவிச்சு கொண்டிருக்கிறோம். ஒவ்வொருத்தரும் வாலிப வயசுல இருந்தே நோய் ஆரம்பம். அன்பானவர்களே, இதுக்கும் ஒரு பரிகாரம் தான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ததாவோ மர்வாக்கும் பிஸ்ஸதகா, சதக்காவை கொண்டு நோயாளிகளுக்கு சிகிச்சை அளிங்க. சுப்ஹானல்லாஹ், உங்களோட 50,000 செலவழிச்சு நீங்க ஒரு சுற்றுலா பயணம் போக போறீங்களா? உங்களோட குடும்பத்துல ஒரு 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 நோயாளி இருக்கிறாரா? இந்த 50,000 நீங்க யாருக்காவது சதக்கா கொடுத்துட்டு நீயத்து வைங்க, என் வீட்டில் இருக்கிற இந்த நோயாளிக்கு குணம் கிடைக்கணும். மேலானவர்களே, ஒரு மனிதனுடைய கஷ்டம் போக்கப்படுது. அல்லாஹ் உங்களோட குடும்பத்துல குணமாக்கலான்னு வைத்தியர்கள் சில நேரம் கைவிட்டிருக்கலாம். ஆனா ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் அந்த நோயை குணமாக்குறதுக்கு எந்த மூலாதாரமும் தேவையில்லை.
வானத்தையே அல்லாஹ் எந்த முன்மாதிரியும் இன்றி படைச்சவனுக்கு எங்கட உடம்புல இருந்து நோயை எடுத்து போடுறது சிரமம் இல்லை. அதனால் அல்லாஹ்வும் ரசூலும் வாக்களிச்ச அந்த நன்மைகள் எங்களை ஈடுபடுத்தும். முதலாவது ஏழுண்டா 6 நோன்பு. 6 நோன்பையும் தொடர்ச்சியாக பிடிக்க சிரமம்டா. எந்த அளவு இஸ்லாம் சலுகை தந்திருக்கு பாருங்க. இந்த ஷவ்வால்ல இந்த 29 நாள்ல உங்களுக்கு விட்டு விட்டு சரி அந்த 6 நோன்பை பிடிச்சாலும் ஒரு வருடத்துடைய நன்மை அடைஞ்சு கொள்ளலாம். எவ்வளவு இஸ்லாம் எங்களுக்கு இலவுபடுத்தி தந்திருக்கு. சிறப்பு என்னாண்டா, பெருநாளை தொடர்ந்து 6 நோன்பும் பிடிக்கிறது தான். அது சரி சந்தர்ப்பம் இல்லையா? அதனால இந்த மாசம் முழுக்க எங்களுக்கு இந்த நோன்பை கடைபிடிக்கலும். இது ஒன்று. அடுத்தது மேலானவர்களே, பிரயாணங்கள் போ நினைச்சோம்டா, ஒன்று நோயாளியை சேமம் விசாரிக்க போம், அல்லது எங்களோட நண்பர்களை சந்திச்சு எங்களோட உறவினர்களுக்கு குடும்பங்களை காட்டி கொடுக்க போம், எங்களோட குடும்பங்களுக்கு குடும்பங்களை அறிமுகப்படுத்தி கொடுப்போம், குடும்பத்தை உறவுகளை பேணுறதற்குண்டான சந்தர்ப்பமாக இந்த விடுமுறைகளை பாவிச்சு கொள்வோம். அன்பானவர்களே, ஒவ்வொரு பகுதியில இருப்பாங்க, அந்த பகுதியில போனா அந்த பகுதியில ஒரு விசேஷமான இடம் இருக்கும். குடும்பத்தையும் சந்திச்சோம், அந்த விசேஷமான இடத்தையும் பார்த்தோம், ரெண்டும் நடக்கும். மேலானவர்களே, நன்மையும் அடைஞ்சு கொண்டு திரும்பலாம். ஆனா அது இல்லாம எங்களோட குடும்ப உறவினர்கள் இல்லாத எல்லாரும் ஒன்று கூடக்கூடிய மக்கள், எல்லா அமைப்புல உள்ளவங்களும் எல்லா மதத்தை சேர்ந்தவங்களும் ஒன்று கூடுற இடங்களுக்கு நாங்க போனா அன்புக்குரியவர்களை, எங்களோட ஈமான பாதுகாத்துக் கொள்றதுக்குரிய சந்தர்ப்பமாக அது அமையாது. அந்த இடத்துல அனாச்சாரங்கள் நாங்க வேணும்டா விலகி நடந்ததாக காண்பிக்கலும். ஆனா அன்புக்குரியவர்களே, அது நாங்க விலகி நடந்ததாக கருதப்பட மாட்டுச்சு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல்ல கினா உயும்பித்தும் மினன் நிஃபாக். இசைகள் கேட்கிறது இருக்குதானே, இது நாங்க விரும்பி கேட்டாலும் சரி விரும்பாம கேட்டாலும் சரி, இது காதுக்குள்ள விழும்டா. சொன்னாங்க, யும்பித்துன் நிஃபாக் கமா யும்பித்துல் மாஉ அஸ்ஸர்அ. எப்படி மலத்துளி மண்ணில இருந்து புல்லுகளை முளைக்க வைக்கிறதோ, இது போல இசை உங்களோட உள்ளத்துல நயவஞ்சகத்தனத்தை முளைக்க செய்யும்னு சொன்னாங்க. அதனால் அன்பானவர்களே, நான் விரும்பி கேட்கலும் விரும்பாம கேட்கலும், அது கேட்குதா அதை தடுக்கிறதுக்குரிய வழியை செய்யணும். அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு போறாங்க. ஜாதான்ற ஒரு பாடகன், அவன் ஒரு அந்நிய மனிதன், இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளல, அவன் இசை கருவிகளை இயற்றிக் கொண்டிருக்கிறான். அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய பாடல் நல்ல இனிமையான குரலாக இருந்துச்சு. அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு தன்னுடைய மேலாடைய அப்படியே தன் முகத்துல போட்டு காதை அடைச்சு கொண்டு ஒரு வார்த்தை சொன்னாங்க. இந்த ஜாதானுடைய குரல் குர்ஆன் ஓதுறதுக்கு பயன்படுத்தப்படும்டா, எவ்வளவு நன்றாக இருக்கும்ட்டு போனாங்க. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களுடைய வார்த்தை மனிதர்களுடைய உள்ளத்துல பிரதிபலிப்பு உண்டாக்கும். அதனால அவர் சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து வேகமா போயிட்டுட்டாங்க. அந்த ஜாதானுக்கு இந்த செய்தி கேள்விப்படுது. அவன் கேட்டா என்ன சொன்னாரு? சொன்னாங்க, உன்னுடைய குரல் குர்ஆனுக்கு பயன்படுத்தப்பட்டா எவ்வளவு நன்றாக இருக்கும்னு அப்துல்லா இப்னு மஸ்ஊத் சொல்லிட்டு போறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே அவன் சொன்னானாம், இப்படி ஒரு வார்த்தையை சொன்னாங்களா? அவனுடைய இசை கருவிகள் எல்லாம் உடைத்துட்டு அதுக்கு பின்னால் குர்ஆன்ல முயற்சி செஞ்சு ஒரு இஸ்லாமியனாக மாறி குர்ஆனை அழகாக ஓதக்கூடிய ஒரு மனிதனாக மாறினார். இப்படி நாங்க யாரும் அங்க பேசிக்கொண்டு சால்வையா போட்டுக்கொண்டு மறைச்சு கொண்டு நாங்க யாரும் நுவரில் இருக்கிறில்லே. நாங்க அந்த காணிவேலுக்கு பேசிக்கொண்டு யாரும் எங்கட நல்லா எங்கட மூஞ்செல்லாம் மறைச்சு கொண்டு அப்படி போறது இல்லை. அங்க முழுகிறது அங்க காண்றது எல்லாம் நாங்க பார்க்கத்தான் போறோம். அதனால அன்புக்குரியவர்களே, எங்கட விடுமுறை நாட்களை வீணாக்கிறாதீங்க. அல்லாஹுவை சந்தோஷப்படுத்தக்கூடிய நேரத்துல எங்கட ஒவ்வொரு வினாடிகளையும் நாங்க செலவழிப்போம். அல்லாஹுடைய தொடர்பு உண்டாக்கிக் கொள்வோம். அல்லாஹ் எங்களை நெருங்கிக் கொள்ளட்டும். அவனுடைய உதவியை அடைகிறதுக்கு அன்புக்குரியவர்களே, அவனுடைய வழிகாட்டல் நபி மூலமாக என்னென்ன வழிகாட்டிருக்கிறான், அந்த வழிகாட்டல்கள் எங்கட வாழ்க்கையை அமைச்சுக்கொள்வோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்கட ஓய்வு நேரங்களையும் எங்கட ஆரோக்கியத்தையும் அல்லாஹ் விரும்பக்கூடிய செயல்கள்ல பயன்படுத்தக்கூடிய நல்லடியார்கள் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்களை சேர்த்தருள்வானாக. யா அல்லாஹ் ரப்பே ரஹ்மானே, கிருபை உள்ளவனே, எஜமானனே, தயாளனே, யா அல்லாஹ் ரமலான தந்தாய், அதுல பரிசுத்தம் அடைஞ்சோமோ இல்லையோ தெரியாது. யா அல்லாஹ், யா அல்லாஹ் எங்களை மன்னிச்சிரு யா அல்லாஹ், தௌபாவை ஏற்றுக்கோ யா அல்லாஹ்.